ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால ஏடிஎம்கே எத்தனை குத்து வெட்டி, எத்தனை குழப்பம். அதிமுக தலைவர்கள் இந்த பக்கம் போயிருக்காங்க, அந்த பக்கம் போயிருக்காங்க, டிஎம்கே சைடு போய் என்னென்னலாமோ நடந்திருக்குல்ல. எங்கேயாவது ஏடிஎம்கே கேடர்ஸ் கொத்து கொத்தா அப்படி என் மாசா போய் எங்கேயாவது வேற கட்சியில போய் சேர்ந்ததா ஏதாவது ஒரு நியூஸ் படிச்சிருக்கோமா? எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு, ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் ஆத்மார்த்தமான தலைவராக இருப்பது இரட்டை இலை. அதனுடைய பௌதிக தலைமை தான் எடப்பாடி பழனிசாமி. இந்த ரெட்டை இலைன்னு ஒண்ணு ஏடிஎம்கேட இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கே கேடர்ஸ்ல ஒரு ஆளை கூட இந்த பக்கம் அந்த பக்கம் அசைக்கும். இது வந்து பிராக்டிக்கல் ட்ரூத். இதுல ஒரு கேள்வி இருக்கு, எம்ஜிஆர் மறைந்து விட்டார், ஜெயலலிதா மறைந்ததுக்கு அப்புறம் ரெட்டை இலையை உதறிட்டு கூட தொண்டர்கள் போகலாமே, அது ஏன் போகல? அது காரணம் என்ன அப்படின்னா, ரெட்டை இலையினுடைய ஒரு இலையை எம்ஜிஆர் ஆகவும் மற்றொரு இலையை ஜெயலலிதாவாகவும் ஒவ்வொரு தொண்டனும் பார்க்கிறார். ஏடிஎம்கே தொண்டனை பொறுத்தளவுல ரெட்டை இலை என்பது ஒரு சிம்பல் அல்ல, அது எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேருடைய உருவகம். அதனால தான் நான் சொல்றேன், ரெட்டை இலை என்கிற சின்னம் இருக்கும் வரை அதிமுகவை அசைக்க முடியாது.